தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் வாழும் ஊரில் படிப்பகம் அமைப்போம். தேவேந்திரர்கள் வாழும் ஊரில் படிப்பகம் அமைப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தாங்கள் வாழ்கின்ற ஊர்களில் தியாகி இமானுவேல் சேகரன் மற்றும் அம்பேத்கர் ஆகியோருக்கு சிலை எழுப்பி விழா கொண்டாடுகின்றனர். அதே வேளையில் ஒவ்வொரு ஊரிலும் படிப்பகம் அமைத்தால் அது வசதியாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். பள்ளி படிப்பு படிக்கின்ற மாணவிகள், கல்லூரி படிக்கும் மாணவிகள், மாணவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். பள்ளி மற்றும் கல்லூரி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் மற்றும் அரசியல் புத்தகங்கள், அரசியல் அமைப்பு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், தினந்தோறும் வெளிவருகின்ற நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், பல்வேறு தலைவர்களின் வாழ்க்கை வரலாறுகள், பல்வேறு எழுத்தாளர்களின் நூல்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட நூல்கள், அறிவியல் சம்பந்தப்பட்ட நூல்கள் ஆகியவற்றை அந்த படிப்பகத்தில் வைத்தால் தேவேந்திரகுல மாணவ மாணவியர் படித்து தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு அறிவாளிகளாக, ஒரு எழுத்தாளர்களாக, மேதைகளாக உருவாவதற்கு வழிவகுக்கும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் தங்களுடைய ஊர்களில் படிப்பகம் அமைக்க முன்வர வேண்டும். படிப்பகம் அமையுங்கள். தேவேந்திரகுலம் கல்லூரி பள்ளி படிப்பு மாணவ மாணவியர்களுக்கு நீங்கள் உதவுங்கள். அவர்கள் எதிர்காலத்தில் அறிவாளிகளாக, மேதைகளாக வருவார்கள்.